இந்த பதிவில் முக்கியமான ஒரு உயிர் காக்கும் மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூலிகை நிறைய பேருக்கு பரிச்சயமான ஒரு மூலிகையாக இருக்கும்.
மூலிகை
மூலிகை நம்ம உடல்ல இருந்து, இதயத்தில் இருந்து, லிவர்ல இருந்து மற்றும் புற்றுநோய் செல்கள் வரைக்குமே நமக்கு பலன் தரக்கூடிய ஒரு முக்கியமான. தவறாம இந்த மூலிகையை யார் யார் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம், சித்த மருத்துவத்துல இதோட முக்கியமான பங்கு என்ன அப்படின்றத இந்த பதிவுல நோய்களுக்கு முக்கியமான ஒரு மருந்தாக நமக்கு பயன்படுது.
மூலிகை பார்க்கலாம்.
ஸோ நிறைய பேருக்கு சொரியாசிஸ் இருக்கும், எக்ஸிமா தாங்க முடியாத அரிப்பு, இதனோட ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் டீனியா அப்படின்னு அளவுக்கு இதோட மருத்துவ குணங்கள் அதிகரிச்சுக்கிட்டே வருது.
சொல்லுவோம்.
நிறைய பேர் இப்போ இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எந்தெந்த நோய்களுக்கு நிறைய பேருக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குங்க.
நோய்களுக்காக
இந்த நோய் வந்து இவங்களுக்கு தான் வரும் அப்படின்னு கிடையாது அப்படின்னு நம்ம பயப்படுற ஒரு விஷயம்தான் புற்றுநோய். ஸோ கேன்சர் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல். வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம கிளினிக் ஆதம்பாக்கம் சென்னையில் இருக்குது. So direct consultation, online consultation ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இந்த பதிவில் முக்கியமான ஒரு உயிர் காக்கும் மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூலிகை நிறைய பேருக்கு பரிச்சயமான ஒரு மூலிகையாக இருக்கும். ஆனால் மருத்துவ ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு முக்கியமான மூலிகை. தவறாமல் இந்த மூலிகையை யார் யார் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம், சித்த மருத்துவத்தில் இதோட முக்கியமான பங்கு என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம கிளினிக்லையும் நிறைய மருந்துகளில் இந்த மூலிகை சேருது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான உயிர்காக்கும் மூலிகை இதுதான் கருமஞ்சள். ஸோ மஞ்சளில் நிறைய வகைகள் இருக்குங்க. இப்போ நம்ம மஞ்சள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வெளிப்பிரயோகமாகவும் சரி, உள்பிரயோகமாகவும் சமையல்லையும் நம்ம மஞ்சள் நிறைய பயன்படுத்துகிறோம். அதுவும் கருமஞ்சள் இப்போ ரேர் பிளான்ட் ஆகிட்டு இருக்கு. கிடைக்கிறது மருந்துக்காக எங்களுக்கு கிடைக்கிறதே கொஞ்சம் ரேர் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் டிமாண்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இதோட மருத்துவ குணங்கள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. நிறைய பேர் இப்போ இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எந்தெந்த நோய்களுக்காக இந்த கரு மஞ்சளை நம்ம பயன்படுத்தலாம், ஸோ அரிய மூலிகையை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முக்கியமாக ஆன்மீக ரீதியான்னு சொன்னீங்களே, எப்படிங்க இதை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, தினமும் நம்ம பூஜை அறையில் கருமஞ்சளை வச்சு வழிபடும் போது பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் அதிகமாகும். நிறைய தொழில் செய்கிறவங்க கிட்ட பார்த்தோம்னா, இந்த பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பணப்பெட்டியில் வந்து இந்த கருமஞ்சளை ஒரு சின்ன பீஸ் வச்சுருப்பாங்க. எங்கன்னா தொலைதூர பயணம் போகிறோம் அப்படின்னும் போதும் கருமஞ்சள் நம்ம கூடயே எடுத்துகிட்டு போனால் நல்ல எனர்ஜி நமக்கு வரும். அது தவிர இந்த கருமஞ்சள் மருத்துவ ரீதியாக பார்க்கும்போது சித்த மருத்துவத்துல முக்கியமான ஒரு காயக்கற்ப மூலிகை தான் இந்த கருமஞ்சள். ஸோ இதுதான் அரிய ஒரு காயக்கற்ப மூலிகை கருமஞ்சள். ஸோ இதுக்கு கீழே நமக்கு வந்து மஞ்சள் கிழங்கு இருக்கும். ஸோ வேர் பகுதி நமக்கு வந்து அந்த உணவெல்லாம் சேமிக்கப்பட்டு இதோட சத்துக்கள் வேர்ல சேமிக்கப்பட்டு நமக்கு கிடைக்கிறது தான் கருமஞ்சள். ஸோ மஞ்சள் அப்படின்னு சொன்னாவே நமக்கு தெரியும். ஸோ வேர் பகுதியில் தான் நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது அப்படின்னு. ஸோ கருமஞ்சள் தாவரம் இப்படி தான் இருக்கும். வீடுகளையும் நம்ம தாராளமாக வளர்க்கலாம். ஸோ கருமஞ்சள் அப்படின்னு சொல்கிற மூலிகை நம்ம உடல்ல இருந்து, இதயத்தில் இருந்து, லிவர்ல இருந்து மற்றும் புற்றுநோய் செல்கள் வரைக்குமே நமக்கு பலன் தரக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை கருமஞ்சள். ஸோ இது வீட்டில் நம்ம வச்சோம்னாவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஸோ வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கே நிறைய மூலிகைகள் இருக்கு இல்லையா? அதில் முக்கியமான ஒரு மூலிகை தான் கருமஞ்சள். ஸோ இந்த கருமஞ்சள் வேர் பகுதி தான் நமக்கு வந்து பயன் தரக்கூடியது. வேர் பகுதி ஒரு முக்கியமான நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. கர்க்குமின், முக்கியமாக இந்த கர்க்குமின் சொல்றது எல்லா காலங்களிலுமே தொற்று கிருமிகள் பரவுதா, காய்ச்சல் இருக்கா, கபம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா, ஸோ இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளுக்குமே மஞ்சள் மிக சிறந்தது. இதுல நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கருமஞ்சள்ல இருந்து செய்யக்கூடிய கருமஞ்சள் கற்பம் தோல் நோய்களுக்கு முக்கியமான ஒரு மருந்தாக நமக்கு பயன்படுது. ஸோ நிறைய பேருக்கு சொரியாசிஸ் இருக்கும், எக்ஸிமா தாங்க முடியாத அரிப்பு, இதனோட ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் டீனியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதாவது நம்ம ஸ்கின் ஃபோல்டு இருக்கக்கூடிய இடங்கள்ல, தொடை இடுக்கில், அக்குள் பகுதிகளில், அதுக்கப்புறம் அண்டர் பிரெஸ்ட், ஸோ இந்த மாதிரி கிராயின் பகுதியில், இதில் எல்லாமே நமக்கு டீனியா அப்படின்னு சொல்லக்கூடிய பூஞ்சை தொற்று இருந்ததுன்னா அதற்குமே சிறந்த ஒரு மருந்தாக கருமஞ்சள் பயன்படுது. சுகர்ல இருந்து, கொலஸ்ட்ரால்ல இருந்து முக்கியமாக இதயம் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ இன்றைய காலகட்டத்தில் ஏஜ் டிஃப்ரெண்ட்டே இல்லாமல் நிறைய பேருக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கே வந்து பார்த்தோம்னா கார்டியாக் இஷ்யூஸ் வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க, ஸோ எம்ஐ இருக்குது, சிஏடி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்க்கு முக்கியமான ஒரு மருந்து, அதுவும் இந்த கருமஞ்சள் கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஸ்பெஷல் மெடிசன் ஹார்ட் மற்றும் லிவர், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்குறோம். இந்த கருமஞ்சளை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா இதனோட பொடியை நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை கருமஞ்சள் நமக்கு கிழங்காக கிடைக்கும் இல்லைங்களா, சில காலங்களில் இது வந்து நமக்கு கிழங்காக கிடைக்கும். அப்போது இதை அரைச்சி பாலோட கலந்தோ இல்லை தேனில் கலந்தோ நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த கருமஞ்சள் பொடியை நம்ம தினம்தோறும் பயன்படுத்தும் பொழுது சில நோய்களுக்கு நமக்கு ஸ்பெஷலாக இது வந்து யூஸ் ஆகுது. முக்கியமாக பார்த்தோம்னா liver. So liver problem, fatty liver இருக்கும், ஜாயிண்டிஸ் இருக்குது, லிவர் சிர்ஹோசிஸ் இருக்குது, ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணி அதனால் நமக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த கருமஞ்சளை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கருமஞ்சள் பொடி ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து பாலில் கலந்து தினம்தோறும் நம்ம எடுத்துக்கிட்டே வரணும். ஒரு வேளை தினம்தோறும் காலையில் நம்ம எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் நம்ம என்ன பண்ணலான்னா வெந்நீரில், ஸோ ஒரு ஒரு கிளாஸ் வெந்நீரில் அரை ஸ்பூன் அளவுக்கு கருமஞ்சள் பொடி கொஞ்சமாக தேன் கலந்து நம்ம எடுக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறுது, கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நிறைய பேருக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த நோய் வந்து இவங்களுக்கு தான் வரும் அப்படின்னு கிடையாது அப்படின்னு நம்ம பயப்படுற ஒரு விஷயம்தான் புற்றுநோய். ஸோ கேன்சர் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் மஞ்சளுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ அதில் கருமஞ்சள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கருமஞ்சள் கற்பம் புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது. ஸோ இந்த புற்றுநோய் இருக்கக்கூடியவங்க கருமஞ்சள் கற்பத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த கற்பம் அப்படின்னு சொல்கிறதே நமக்கு தெரியுங்க. ரொம்ப நாளாக நமக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது, டிசீஸ் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு இந்த கற்ப மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ அதுலேயும் ஸ்பெஷலாக வந்து பார்த்தோம்னா கருமஞ்சள் கற்பம் அப்படின்னு சொல்கிறது புற்றுநோய் செல்கள். இன்றைக்கி பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் இருக்குது, இல்லை யுட்ரஸில் ப்ராப்ளம் இருக்குது, நம்ம குடல் பகுதியில் புற்றுநோய் இருக்குது, இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு பார்த்தோம்னா ஆசனவாய் பகுதியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்வதற்கு கருமஞ்சள் ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. ஸோ இதை பயன்படுத்தி செய்யக்கூடிய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் நிறைய இருக்குது. ஸோ இதை வீட்லேயும் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நிச்சயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.